இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமை அடைகிறேன். நான் நார்மலாக சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சஞ்சீவ் கபூர் கொடுத்தாங்க. அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் தமிழ், ஒரு தமிழ்னா வந்து இந்த அவார்டு வாங்குறது ரொம்ப பெருமை அடைகிறேன். And it was a great show. ஆக்சுவலாக அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் நேற்று ரிஹர்சல் நடந்தது, அதுவே வேறு மாதிரி இருந்துச்சு. அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த ஃபைனல்ஸ், அதாவது செரிமனி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து, அதான் ரொம்ப நாளாக பார்ப்போமா நினச்சிட்டு இருந்தோம். President, prime minister, vice president, all the ministers were there. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க, என்னோட வந்து பேசினாங்க. மூணு பேருமே, பிரசிடென்ட் சரி, பிரைம் மினிஸ்டர் சரி, அதே மாதிரி வைஸ் பிரசிடென்ட் சரி. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கனவுல தான் நினச்சிட்டு இருந்தேன். இது நிஜமாகும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன். இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன்.
Thank you.
ஏன் அப்படின்னா நார்மலாக இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை. இந்த சாதாரணமாக முதல்லலாம் சொல்லும்போது குக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதை ஷெஃப்னு வா பேர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ, ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன பசங்க, அதாவது பட்டிங் ஷெஃப்ஸும் சரி, கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும். Only thing is hard work ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டண்ட். ஹார்ட் ஒர்க் மாத்திரம் இல்லாமல் service society is very important. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம். கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி, ஷெஃப் கம்யூனிட்டி சரி, அதே மாதிரி கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சரி, இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குன்றது ஆணித்தரமான உண்மை ஆக்சுவலாக.
Super. How how your family felt?
Actually நான் சாதாரணமாக வந்து உள்ள ரெண்டு பேர் தான் உள்ள சொன்னாங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நாலு பேரை கேட்டு நாலு நாலு பேரை விட்டாங்க வெளில. எங்கள் ஃபேமிலியில் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. சரி சரிங்க, கம்மியாக கம்மியாக கம்மியாக.
Come, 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 come. Our personal.
யா எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணு வந்து என் பேத்தியும் லண்டன்லேருந்து இதுக்கோசமே வந்தாங்க. ஸோ இன்றைக்கி திருப்பி லண்டன் கிளம்பிடுறாங்க அவங்க. They're all felt happy. How you felt Hari?
Very happy, very happy, I'm very proud of
So very everybody felt it very proud. எனக்கு வந்து delhi யிலேருந்து chennai யில் வர வரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி delhi ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டாங்க. இந்த முதல்ல இருந்து இவ்வளோ பெரிய அவார்டாக இருக்கும்னு நான் நினைக்கல ஆக்சுவலாக. அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது arrangements, the way they did. I was very happy actually. And it's all blessing of the God, all the well wishers like Sitaraman and other team members, all the chefs, and thanks to all the chefs taken so much of pain. இது சிகா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்தது காரணமே இந்த மாதிரி ஷெஃபோட யூனிட்டி தான். ஸோ அந்த யூனிட்டி எப்பவுமே இருக்கணும். ஈவன் delhi யில் போனீங்கன்னா delhi யில் ஷெஃப்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கே வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையே வந்து ஒரு பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. இது very proud to be a chef. That is award ஆக்சுவலாக. ஆ இன்னைக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்நாள் சாதனை விருது, லண்டன் பார்லிமெண்ட்டில் வந்து வாழ்நாள் சாதனை விருது வாங்கினோம். அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் ப்ளஸ் இல்லாமல் அது இல்லாமல் அவார்டுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு அவார்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து உடல் பருமன் பெரிய பிரச்சனையா இருக்கும்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபுட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அது அவங்க அவங்களோட மனசோட பொறுத்துதுங்க. ஃபுட்டு சரியாக சரியாக சாப்பிட்லனாவே பருமன் ஆகிடுதுங்க. அதாவது ச சரியான சாப்பாடு எடுத்துக்கலனாவே உடல் பருமன். அது நான் எக்ஸாம்பிள் பார்த்தேன், நான் என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன்.
உண உணவே மருந்து.
ஏன்னா அது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்கிறது தான். அதாவது அளவோடு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் விஷம்.
Food is medicine.
அளவோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் பருமன் ஆகாது. கூடவே தொழில் செய்யணும், அதாவது வேலை செய்யணும், அது இந்த எக்ஸசைஸ் செய்யணும், அதெல்லாம் இருக்குது. உடல் அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சி தேவை. அது நான் மற்றபடி வந்து உடல் பருமன் ஆகமா ஆகாது, நம்ம நம்ம சாப்பாடு இன்டேக் எடுத்து பொறுத்து இருக்கு ஆக்சுவலாக.
உங்க துறையில வர இளைஞர்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆ இளைஞர்கள் தான் சொன்னேன், கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க.
புதிதாக துறையில வர இளைஞர்களுக்கு என்ன?
கண்டிப்பாக வந்து இந்த வேலையை ஒரு கடவுளாக நினச்சிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து சோறு போடுறது. அதனால் அது எவ்வளோ எவ்வளோக்கு ஆத்மார்த்தமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து ஸ்கோப் இருக்குது actually. Okay, thank you thank you thank you for again for the press. Thank you.
Super, super chef.
ஒரே ஒரு கையில் சொல்லுவா.
Ah, super chef. Get into get into the cap get into the caption.
Thank you all. Thank you so much. Thank you so much. Thank you.